ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 2 மனு புத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் 25. விமம்சதேக சுதோரம்பக கணீநேத்ரோஷ்ய தார்மிக கிரந்தமோ மகாராஜ தஸ்யாசீத் ஆத்மஜோ நிர்ப. Word by word meaning. விமிம்சதே விமிம்சதியிலிருந்து சுத மகன் ரம்ப ரம்பன் என்ற கணீநேத்திரன் என்ற அஷ்ய ரம்பனின் தார்மிக சிறந்த மதப்பற்றுள்ளவர் கிரந்தம கிரந்தமன் என்ற மகாராஜ ராஜனே தஷ்ய அவரின் கணிநேத்திரனின் ஆசித் ஆத்மஜ மகனாவார் நிர்ப அரசே. டிரான்ஸ்லேஷன். விமம்சதியின் மகன் ரம்பன். அவரது மகன் மிகச்சிறந்தவரும் சமயப்பற்றுள்ளவருமான கணிநேத்திர மகாராஜன். அரசே, கணிநேத்திரனின் மகன் கிரந்தம மகாராஜன். பதம் 26. தஸ்யா வீக்ஷித் சுதோயஸ்ய மருத்தஸ் சக்கரவர்த்தி அபூத் சம்வர்த்தோ அயாஜயத் யம் வை மகாயோகி அங்கிரக சுத. Word by word meaning. தஸ்ய அவரின் கரந்தமனின் அவீக்ஷித் அவீக்ஷித் என்ற சுத மகன் யஷ்ய எவரின் அவீக்ஷித் மருத்த மருத்தன் என்ற மகன் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி அபூத் ஆனார் சம்வர்த்த சம்வர்த்தன் அயாஜயத் யாகம் இயற்றுவதில் ஈடுபடுத்தினார் எம் யாரை அதாவது மருத்தனை வை உண்மையில் மகாயோகி மகாயோகி அங்கிரசுத அங்கிரனின் மகன். டிரான்ஸ்லேஷன். கரந்தமனிலிருந்து அவீக்ஷித்து என்ற மகன் வந்தார். அவீக்ஷித்திலிருந்து சக்கரவர்த்தியாக இருந்த மருத்தன் என்ற மகன் வந்தார். மகாயோகியும் அங்கிரபுத்திரருமான சம்வர்த்தர் மருத்தனை யாகம் செய்வதில் ஈடுபடுத்தினார். பதம் 27. மருத்தஸ்ய யதா யக்ஞோ ந ததான்யோ அஸ்தி கஷ்சன சர்வம் ஹிரண்மயம் து ஆசீத் யத் கிஞ்சித் சாஸ்ய சோபனம். Word by word meaning. மருத்தஸ்ய மருத்தனின் யதா அதே மாதிரி யக்ஞ யாகமும் ந இல்லை ததா அதுபோல அந்ய வேறெந்த அஸ்தி உள்ளது கஷ்சன எதுவும் சர்வம் எல்லாம் ஹிரண்மயம் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன து உண்மையில் ஆசீத் இருந்தன யத் கிஞ்சித் அவருக்கு சொந்தமானவை எல்லாம் ச மேலும் அஷ்ய மருத்தனின் சோபனம் மிகவும் அழகாக. டிரான்ஸ்லேஷன். மருத்தராஜனின் யாகப் பொருள்கள் அனைத்தும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்ததால் அவை அழகாக இருந்தன. உண்மையில் அவருடைய யாகத்துடன் வேறெந்த யாகத்தையும் ஒப்பிட முடியாது.
பதம் 28. அமாத்யத் இந்திர சோமேன தக்ஷிணாபிர் த்விஜாதய மருதக பிரவேஷ்டாரோ விஸ்வே தேவோ சபாசத. Word by word mean. அமாத்யத் மது உண்டு மயங்கினார். இந்திர ஸ்வர்கராஜனான இந்திரதேவன், சோமேன சோமரசம் உண்டு, தக்ஷிணாபி போதுமான நன்கொடைகளை பெற்று, த்விஜாதய பிராமண பிரிவினர், மருத காற்றுக்கள், பரிவேஷ்டார உணவு வகைகளை அளித்தன, விஸ்வே தேவ பிரபஞ்ச தேவர்கள், சபாசத சபா உறுப்பினர்கள். டிரான்ஸ்லேஷன். அந்த யாகத்தின் போது அதிகமான சோமரசத்தை உண்ட இந்திரதேவன் மயங்கினார். பிராமணர்கள் அதிகமான நன்கொடைகளை பெற்று திருப்தியடைந்தனர். காற்றுக்களை கட்டுப்படுத்தும் பற்பல தேவர்கள் அந்த யாகத்திற்கான உணவு வகைகளை அளித்தனர். விஸ்வதேவர்கள் சபா உறுப்பினர்களாக இருந்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மருத்தனால் செய்யப்பட்ட யாகத்தால் அனைவரும் திருப்தியடைந்தனர். குறிப்பாக பிராமணர்களும் சத்திரியர்களும் திருப்தியடைந்தனர். புரோகிதர்களான பிராமணர்கள் நன்கொடைகளை பெறுவதில் ஆர்வம் கொண்டிருந்தனர். சத்திரியர்களோ குடிப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தனர். எனவே அவர்கள் அனைவரும் திருப்தி அடைந்தனர்.